ஆக்சுவலாக அரசுங்கிறது ஒரு பன்மைத்தன்மை கொண்டது.
ம்.
அது சிஎம் மட்டும் இல்லை, சிஎம் கீழே கேபினெட், அமைச்சர்கள் குழு, அதுக்கும் கீழே வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள், இன்னும் அதுக்கும் கீழே பல்விதமான அதிகாரிகள், கமிட்டிகள் இப்படின்னு இது எல்லாமே சேர்ந்த ஒரு பெரிய மாபெரும் இயந்திரம் அது.
ம்.
இப்போ இதை வழி நடத்துறது எதுன்னா ஆக்சுவலாக வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், விதிகளும் சட்டங்களும் தான். இப்போ இந்த சட்டங்களுக்கும் விதிகளுக்கும் ஏற்ற வகையில் ஒரு அரசு செயல்பட எல்லாருமே உதவிகரமாக இருக்கணும், இருப்பாங்க. சமயத்தில் சில சமயத்தில் அதற்கு விதிவிலக்குகள் கூட ஏற்படலாம். இப்போ ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய ரோல் என்ன இருந்தது, இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அது வந்து பாலிசி மேக்கிங், அதாவது ஒரு திட்டத்தை உருவாக்குறதுல அவர்களுடைய பங்கு மிக மிக குறைவாக இருக்குது. ஏன்னா இந்த திட்டங்களை எல்லாமே தேர்தல் அறிவிப்புகளை முன்னாடியே அறிவிச்சிடுறாங்க. அவங்க தேர்தல் அறிவிப்பு பண்ணும்போது அவங்க எந்த ஐஏஎஸ் அதிகாரியும் கேட்கறதில்ல. அப்படி கேட்டாலும் அது வந்து அன்அஃபிஷியலாக இருக்குமே தவிர அஃபிஷியலாக அவங்க கேட்கறதில்ல. நீங்கள் பாருங்கள், எந்த ஐஏஎஸ் அதிகாரி வந்து ஃப்ரீ டிவி கொடுக்கலாம்,
ம்.
ஃப்ரீ மிக்சர் கொடுக்கலாம், கிரைண்டர் கொடுக்கலாம் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க? எந்த ஃபைலை காமிங்க. அந்த மாதிரி அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கவே வாய்ப்பில்லை. தேர்தல் அறிவிப்பு வந்தோடனே அது ஜிஓவாக மாற்றணும், கவர்மெண்ட் ஆர்டராக மாற்றணும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி இவங்களுக்கு இவ்வளோ டிவி கொடுக்கலான்னு சொன்னீங்க, பணம் இவ்வளவு தான் இருக்குது, அப்போ இவ்வளவு நம்பரை மொதல் வருஷத்தில் கொடுக்கலாம், ரெண்டாவது வருஷத்தில் இவ்வளோ கொடுக்கலாம், அப்படி தான் அவங்க பண்ண முடியும். அப்புறம் யாருக்கிட்டேருந்து அது வாங்கலாங்கும் பொழுது அதை டெண்டர் போடுறது, அந்த ப்ரொசீஜர் இல்லாமல். அப்போ திட்டம் வரையறையில் வந்து அவங்களுக்கு முக்கியமான பங்கு எதுவுமே கிடையாது. அதே போல் இப்போ பிளானிங் கமிஷன் இருக்குது, திட்டக்குழு இருக்கு இல்லையா? அந்த திட்டக்குழு நடவடிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, அவங்க வந்து இப்போ இந்த வருஷம் என்ன சொல்லுவாங்கன்னா, போன வருஷம் பட்ஜெட்டை விட இந்த வருஷம் பட்ஜெட்டில் பத்து சதவிகிதம் தான் கூட.
ம்.
இப்போ நூறுரூவாய்க்கு பத்து ரூபா கூட, இப்போ நூற்றி பத்து ரூபாய்க்கு நீ திட்டம் கொண்டு வான்னுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ஏற்கனவே இருந்த திட்டம் நீடிக்கணுமா, நீடிக்கணும்னா ஏன் நீடிக்கணும், நீடிக்கக்கூடாதுன்னா ஏன் நீடிக்கக்கூடாது, புது திட்டம் கொண்டு வரியா, அது எந்த வகையில் பழைய திட்டத்தை விட வித்தியாசமானது, எந்த வகையில் மக்களுக்கு இதை அவங்க அந்த பத்து ரூபாய்க்கு இவங்க ஒர்க் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ இது பார்த்திங்கன்னா நெக்லிஜிபிள், அதாவது ரொம்ப ரொம்ப எதுவுமே அதனால் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தான் அதிகாரம் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு இன்றைக்கி இருக்குது. இப்போ நீதிபதி அவர்கள் சொன்ன கருத்தை நம்ம கொஞ்சம் ஆய்வு பண்ணுவோம். அதாவது இணை அரசாங்கம்ன்றாரு. இணையெல்லாம் அரசாங்கம் இல்லை, அரசாங்கத்தினுடைய அவங்களும் ஒரு அங்கம்.
ஒரு ஓகே.
ஆமாம், அது இணை அரசாங்கம் தனி அரசாங்கம்னு சொல்ல முடியாது. இப்போது ஒரு ஃபைலில் இந்த ஃபைலை எடுத்துக்குவோமே, இப்போ திலகவதி அப்பீல் போயிருக்காங்க.
எனக்கு வந்து கொடுத்துட்டு அப்புறம் எடுத்துட்டாங்க அப்படின்னு போயிருக்காங்க. இப்போ இந்த இந்த ஃபைலில் அவங்க அதை எடுக்கிறதுக்கான அனுமதியை ஐஏஎஸ் அதிகாரியே வழங்கிட்டாங்களா அல்லது சிஎம் வரைக்கும் சர்க்குலேஷனில் ஆர்டர் வாங்கினாங்களா? ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு எந்த செக்ரட்டரிக்கும் தன்னிச்சையாக முடிவெடுக்க அதிகாரம் கிடையாது. மானிட்டரி லிமிட் வச்சுருக்காங்க. ஒரு செக்ரட்டரி வந்து இந்த அளவு பத்தாயிரத்துக்குள்ளே இருந்தால் டெப்டி செக்ரட்டரியாக ஆர்டர் போட்டுடலாம், இருபதாயிரம்னா ஜாயின்ட் செக்ரட்டரி. அதுவும் இந்த சட்ட வரையறைகளுக்கு உட்பட்டு தான் போ போட்டிருக்காங்க.
ஓகே. அதுக்கு ஒரு ஸ்டாச்சுட்டரி போட்டிருக்காங்க.
இப்போ இந்த மாதிரி ஃபைல் இது வந்து முதல்வருடைய திட்டம். இந்த திட்டத்துக்கு முதல்வருடைய கையெழுத்து இல்லாமல் அதை வந்து அவங்க பண்ணியிருக்க முடியாது.
எக்ஸ்
அது ஐடியா வேணால் ஐஏஎஸ் அதிகாரியோட தான் இருக்கலாம்.
ம்.
அவன் அந்த ஐடியாவை நம்ம கேள்வி கேட்போம் பின்னாடி, எதனால் இந்த ஐடியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்போம்.
ம்.
ஆனால் இந்த டெசிஷன், இந்த முடிவு யார் எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அது முதல்வராக தான் இருக்க முடியும் அல்லது துறை அமைச்சராக தான் இருக்க முடியும். அதனால் ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த மாதிரி பண்ணுறாங்க, எதிராக இருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய கருத்தை அதில் பதிவு பண்ணலாம். யாருக்குமே அந்த கருத்தை பதிவு பண்ணுறதுல உரிமை இருக்குது. டெப்டி செக்ரட்டரி எழுதுவார், செக்ஷன் ஆஃபீஸர் எழுதுவார், செக்ஷன் ஆஃபீஸர் கொடுக்க முடியாதுன்னு எழுதுவார். அப்போது டெப்டி செக்ரட்டரி என்ன பண்ணுவார்னா, இது கொடுக்கலாம், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபைலில் கொடுத்துருக்கோம் அல்லது இது முதல்வருடைய திட்டம் அப்படின்னு அவர் எழுதுவார். அதுக்கு மேலே joint secretary, additional secretary, secretary அப்படின்னு ஒரு பெரிய இது இருக்குது. அவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா இதை அந்த பாயிண்ட்டுகளெல்லாம் ஆராய்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த ஃபைல் எடுத்துக்குவோம். கனவு இல்லம் திட்டத்தில் எழுத்தாளர்களுக்கு, அது சாதாரண எழுத்தாளர்கள் இல்லை, சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள்.
சாகித்ய அகாடமி விருது பெற்று ஞானபீடம் போன்ற விருது.
ஓகே, அப்படி கொடுக்கும் பொழுது இந்த கனவு இல்ல திட்டத்தில் அவங்களுக்கு ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க என்ன எழுதுறாங்கன்னா, ஏற்கனவே அவங்க கவர்மெண்ட் லோன் வாங்கியிருக்கலாம் அல்லது கவர்மெண்ட் அலாட்மெண்ட்டில் வீடு கட்டல, எனக்கு எக்ஸாக்டாக என்னன்னு தெரியாது, ஏன்னா நான் அந்த ஃபைலை பார்க்கல, ஆனால் இதுவாக தான் இருக்கும். அப்போ லோன் வாங்கி, கவர்மெண்ட் லோன் வாங்கி வீடு வாங்கிட்டாங்க அல்லது கவர்மெண்ட்டுடைய வீட்டையே அலோகேஷன் ஏற்கனவே பண்ணியிருக்காங்க.
வீடு வாங்கியிருக்காங்க. ஆமா. காசு குடுத்து வாங்கியிருக்காங்க. அது அப்போ சில ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம்
அந்த காசுன்னா நீங்கள் வெளி மார்க்கெட்டில் அதை அந்த அளவுக்கு வாங்க முடியாது. அதுதான் கவர்மெண்ட்டில் வாங்குறதுனுடைய ஒரு பயன்.
வாங்கியிருக்காங்க. ஆமா.
இப்போ பத்து கோடி வெளியிலன்னா கவர்மெண்ட்டு ஒரு கோடியாக இருக்கும்.
முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி ராஜேந்திரன் போன்றவர்களுடைய வழக்கெல்லாம் நாங்க இதுக்கு முன்னாடி காசு கொடுத்து அரசுட்டு இருந்து நாங்க வீடு வாங்கியிருக்கோம்.
சொல்கிறேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ம் ஆ ஆமாம், சில பேர் லோன் வாங்கியிருப்பாங்க, கவர்மெண்ட் லோன் வாங்கியிருப்பாங்க.
ஆனா ஸ்டே பண்ணி வச்சிருக்காங்க.
ஸோ இந்த அடிப்படையில் அவங்க வாங்கியிருக்கும் பொழுது ஏற்கனவே ஒரு கவர்மெண்ட் வீடு இருக்கும்போது திரும்பவும் ஒரு கவர்மெண்ட் வீடா அப்படின்னு கேள்வி வரும்போது, இப்போ நம்ம இன்னொரு இதுக்கு பேரலெல்லாம் ஒரு கொஷின் போடுவோம். இப்போ வந்து ஒரு புக்கர் ப்ரைஸ் வாங்கிட்டாங்க ஒரு எழுத்தாளர், அவங்களுக்கு நோபல் ப்ரைஸ் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கா?
இல்லை. அல்லது இங்கே வந்து ஸ்டேட் லெவல் பரிசு வாங்கினா சாகித்ய அகாடமி பரிசு இல்லைன்னு இருக்கா? சரி, போன வருஷம் சாகித்ய அகாடமி பரிசு வாங்குனீங்க, இந்த வருஷம் வாங்கக்கூடாதுன்னு இருக்கா? இல்லை. அப்போ எழுத்தாளரும் எழுத்தா அதனுடைய எழுத்தினுடைய முக்கியத்துவமும் உணர்ந்த அரசு தான் இந்த கனவு இல்லத்தை கொண்டு வருது. அப்போ இந்த பாகுபாடை அவங்க எப்படி கொண்டு வந்திருக்கணும்னா, ஏற்கனவே அவங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து கொடுத்துருந்தீங்கன்னா அதை ஒரு கோடி ரூபாயை பணமாக கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
வாஸ்தவம் தானே? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு எழுத்தை கௌரவிக்கிறீங்க. இப்போ நீங்கள் விளையாட்டு வீரர்களுக்கு கௌரவிக்கிறீங்க, அஞ்சு கோடி கொடுக்குறீங்க. அவங்க வந்து அவங்க மாநில மற்ற ப்ரைவேட் ஆளுங்களும் கொடுக்குறாங்க, மத்திய அரசு கொடுக்குது, மாநில அரசு கொடுக்குது.
ம், ம்.
மத்திய அரசு கொடுத்ததே மாநில அரசு ஏன் கொடுக்கு? அந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்கல. இது வந்து ஒரு தனிப்பட்ட திறமை, இது தனி இது இது சமுதாயத்திற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம்னு இந்த அரசு உணர்ந்திருக்கு. அது முக்கியமா இல்லையான்னு அது வேற கேள்வி. ஆனால் அரசு உணர்ந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ நீங்கள் இதை வந்து எப்படி நீங்கள் பார்க்கணும்? இப்போ நீங்கள் வந்து ஒரு ஏற்கனவே ஒரு வீடு இருக்குது, அதுக்கு பதிலாக உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் பணமாக கொடுக்கலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அப்போ அதை விட்டுட்டு இவங்க எப்படி ஃபைலில் எழுதுறாங்க? அப்போ அந்த அந்த பாயிண்டில் ஜட்ஜ் அவர்கள் வந்து இவங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தில் அவர் பேசியிருக்கலாம். ஆனால் இந்த ஃபைலை வந்து அவங்க சம்மன் பண்ணி பார்த்தாங்களா?
ம்.
ஏன்னா ஃபைலில் யார் என்ன கமெண்ட் எழுதுனாங்க? ஐஏஎஸ் அதிகாரி எழுதினாரா, அல்லது டெப்டி செக்ரட்டரி எழுதினாரா, அல்லது மினிஸ்டர் தான் எழுதினாரா, அல்லது சிஎம் தான் வேண்டான்னாரா? யார் வே வேணான்னு சொன்னாங்கன்னா அந்த ப்ராசஸில் அதை வாங்கி பார்த்தா தான் தெரியும். அதனால எடுத்தோம் கவுத்தோன்னு ஐஏஎஸ் அதிகாரிகளை